அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். மூதுரையிலே அவ்வை சொல்லுகின்றார், அட்டாலும் பால் சுவையில் குன்றாது, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என சொல்லுகின்றார். பாலை எவ்வளோ சுண்ட காய்ச்சினா கூட அதனுடைய சுவையில் குறையாது, அப்படியே இருக்கும். அதே போலத்தான் யார் மேன்மக்கள் என்று சொன்னால், கஷ்டங்கள் வந்தால் கூட, சங்கடங்களும் வேதனைகளும் வந்தால் கூட தன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளாமல் நல்ல தன்மையோடு யார் இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான மேன்மக்கள். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களாகவே இருப்பார்கள். தன் நிலை குலைந்து தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். சங்கு சுட்டாலும் வெண்மை தரும். பொதுவாக எந்த ஒரு பொருளை நெருப்பிலே சுட்டால் கருத்து போய்விடும். ஆனால் சங்கு சுட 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 வெண்மை இன்னும் ஒளிரும். அதே போலத்தான் பசுஞ்சாணம். பசுஞ்சாணமும் நீங்கள் நெருப்பிலே இட்டால் அது வெண்மையாக மாறி விபூதியாகின்றது அல்லவா? அப்படி வெண்மையாகின்றது. அப்போ தன்மை மாறாமல் எது இருக்கின்றதோ அவையெல்லாம் சிறந்தது என்று அவ்வை சொல்லுகின்றார். பொதுவாக பார்க்கலாமே, ஒரு மலர், அந்த மலரை எடுத்து எவ்வளோ கசக்கினாலும் மனம் கொடுத்து கொண்டே தான் இருக்கும். கசக்கிறதுனால அது மனத்தை மாற்றிக்காது. நீங்கள் மரத்தை கல்லால் அடித்தா அதனுடைய காய் அல்லது கனியை அந்த மரம் கொடுக்கத்தான் செய்யும், நிறுத்துவதில்லை. இப்படி இயற்கையில் இருக்கின்ற ஒவ்வொன்றும் தன்னுடைய இயல்பை மாற்றிக்கொள்ளாமல் இருக்கின்ற பொழுது மனிதன் மட்டும் சூழ்நிலைக்கேற்றவாறு தன் தன்மையை மாற்றிக்கொண்டால் அது பாராட்டுக்குரியதா என்றால் அப்படி இல்லை என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். தன்மையிலே நாம் இறங்கிவிடக்கூடாது, நல்ல தன்மையிலே இறங்கிவிடக்கூடாது, பெருமையான நிலையிலிருந்து இறங்கிவிடக்கூடாது என்று சொல்லுகின்றார். பிற ஜீவராசிகள் எல்லாம் எந்த சூழலும் ஒரு போல தான் இருக்கும், ஏனென்றால் அவையெல்லாம் இயல்புணர்ச்சி உடையவை, அவ்வளவுதான். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் உள்ளுணர்வு ஒன்று இருப்பதால் சூழ்நிலை தகுந்தாவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும் பக்குவம் மனிதனுக்கு உண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது நல்ல தன்மையோடு இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லாமல் சங்கடங்களோ வேதனைகளோ வந்தால் ஒருவன் தன் நிலை குலைந்து தன்மையை இறங்கி வருவானானால் அது சிறப்பு கிடையாது என்பதைத்தான் வள்ளுவர் இங்கே நினைவூட்டுகின்றார். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், circumstances don't make men, circumstances reveal men என்று சொல்வார்கள். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை என்று வருகின்ற பொழுதுதான் ஒரு மனிதனுடைய இயல்பான குணம் என்பது வெளியே தெரியும். அதுவரையிலும் நல்லவராக தெரிவார்கள். இன்னும் வேடிக்கை சொல்லுவாங்க என்னன்னா, வாய்ப்பு கிடைக்காத வரை யாரும் நல்லவர்களே என்று சொல்வார்கள். என்றால் ஆழ்மனதிலே அடிமனதிலே சில பேருக்கு வக்கரங்கள் நிறைந்திருக்கும். மேலே நல்லவன் போல் நடித்துக் கொண்டிருப்பான். ஏனென்றால் சூழ்நிலை தடுக்கின்ற காரணத்தினால். சூழ்நிலை தடுக்கவில்லை, நிர்பந்தம் ஏதும் இல்லை, கவனிப்பார் இல்லை என்று சொன்னால் அப்போது கூட எவன் ஒரு நேர்மையாக இருக்கின்றானோ, நல்ல தன்மையோடு இருக்கின்றானோ, நியாயமாக இருக்கின்றானோ, தர்மவானாக இருக்கின்றானோ, நல்லது செய்கின்றானோ அல்லது நல்லதை சிந்திக்கின்றானோ அவன்தான் நல்லவன் மனிதன். மற்றவர்களெல்லாம் வேஷதாரிகள் என்பதைத்தான் வள்ளுவர் இந்த குறள் மூலம் சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று பார்க்கலாம். பிழை துணர்ந்தும் பேதமை சொல்லார், இழை துணர்ந்து ஈண்டிய கேள்வி அவர் என்று 42வது அதிகாரம் கேள்வி என்ற அதிகாரத்தின் 417வது குறளாக சொல்லுகின்றார். பிழைத்து உணர்ந்தும், அதாவது ஒரு பொருளை தப்பாக உணர்ந்து கொண்டிருந்த போதும், தவறாக சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அல்லது தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம், தவறாக புரிந்து கொண்டோம் என்று பின்னாளில் அறிய வரலாம். பேதமை சொல்லார், அப்படி தப்பாக புரிந்து கொண்டிருந்தால் கூட அறிவுக்கு பொருத்தமில்லாமல் சொல்ல மாட்டார்கள். யார் சொல்ல மாட்டார்கள் என்றால், இழைத்து உணர்ந்து பொருள்களை, ஒரு கருத்தை அல்லது விஷயத்தை நுணுக்கமாக ஆராய்ந்து ஈண்டிய கேள்வி அவர், நிரம்ப கூடுதலாக கேள்வி ஞானம் உடையவர்கள் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அதாவது நுட்பமாக உணர்ந்து நிறைந்த கேள்வி ஞானம் உடையவர்கள் பின்னாளிலே தாம் தவறாக ஒன்றை கேள்விப்பட்டிருக்கிறோம் என்று தெரிந்தால் அந்த விஷயத்தை சொல்லாமல் விட்டு விடுவார்கள், நல்லதை மட்டுமே பேசுவார்கள் என வள்ளுவர் சொல்கின்றார். அப்போ எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை சொன்னார் வள்ளுவர். எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது சொன்னார் அல்லவா? அப்போ என்ன விஷயம் காதில் விழுந்தாலும் சரி, அதில் நல்லது கெட்டது பாதக சாதகம் என்ன என்பதை உள்வாங்கிக் கொண்டு சாதகமாக இருந்தால் மட்டுமே பேச வேண்டும், பிறருக்கு நன்மை தந்தால் மட்டும் பேச வேண்டும். பிறருக்கு நன்மை தராத அல்லது உண்மைக்கு புறம்பான விஷயம் காதிலே விழுந்திருந்தால் கூட அவற்றை பேசாமல் தவிர்ப்பதுதான் நல்ல கேள்வி ஞானமுடைய சான்றோருக்கு அழகு என வள்ளுவர் சொல்லுகின்றார். அல்லனவற்றை புறந்தள்ளுங்கள், நல்லவனவற்றை நாடுங்கள் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். ஆனால் வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு சொன்னால் மாறி இருக்கு. அதுக்கு பேர் ஊடக சாதுரியம் சொல்லுகின்றார்கள், சென்சேஷனலிசம் என்று சொல்லுகின்றார்கள். பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயத்துக்கு தான் மக்கள் அதிகம் விரும்புவார்கள் என சொல்லி பொய்க்கதை, புனைவு கதை, கட்டுக்கதை, யூகங்களை எல்லாம் பத்திரிகையில இன்றைக்கு உலா விடுகின்றார்கள்.
அது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கின்ற சமூக வலைதளங்களிலே பார்த்தால் அவதூறு சொற்களை எல்லாம் கூட உண்மையோடு புனைந்து உலா விடுகின்றார்கள். அதை பல பேர் அப்படியே கவனிக்காமல் முன்னே தள்ளிக்கொண்டே இருக்கின்றார்கள். அதாவது இன்றைக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் வருகின்ற பல ஃபார்வேர்டுகள் எல்லாம் பார்த்தால் படிக்காமலே அப்படியே அனுப்பிவிடுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஐன்ஸ்டீன் சொன்னதாக கூட ஒன்று வந்தது. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வருவதில் நம்பிவிடாதீர்கள் என்று ஐன்ஸ்டீன் சொன்னதாக ஒன்றுகிறது. ஐன்ஸ்டீன் காலத்திலே ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் என்பதெல்லாம் கிடையாது. அது எத்தனை 60-70 ஆண்டுகளுக்கு முன்னால். வாட்ஸ்அப் வந்து இப்போது தானே 10 ஆண்டுகள் தான் ஆகிறது. என்றாலும் அதே ஐன்ஸ்டீனே சொல்லிவிட்டார், வாட்ஸ்அப்பை நம்பாதே என்று. இப்படி அவதூறான விஷயங்களை, உண்மைக்கு புறம்பான விஷயங்களை, எவ்விதமான ஆதாரமில்லாத விஷயங்களை பரபரப்புக்காக பரவிடுகின்ற மத்தியிலே வள்ளுவர் சொல்வதை நினைவில் கொள்ள வேண்டும். நன்கு கேள்வி ஞானம் உடைய அறிவார்ந்தவர்கள் தவறான விஷயத்தை கேள்விப்பட்டிருந்தாலும் கூட அல்லது தவறாக புரிந்து கொண்டார் இருந்தால் கூட பின்னாளிலே அவற்றை புறந்தள்ளிவிட்டு நல்லதை மட்டும் பேசுகின்றார்கள் என்று சொல்லுகின்றார். அந்த வகையில் நாமும் கூட நல்லவனாக பெயர் வாங்குவது மட்டுமல்ல, நல்லவனாக வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். இனி சமூகத்தில் நமக்கும் ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அந்த வகையில் விஷயங்களை பகிர்கின்ற பொழுது தவறாக புரிந்து கொண்டவற்றை தள்ளிவிட்டு நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லுவோம், நல்லது செய்வோம். நாட்டுக்கும் பெருமை, நமக்கும் பெருமை. தெய்வ புலவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.